ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மாடியில் வந்து திடீர்னு ஒரு குரங்கு வந்திருக்கு. ஸோ என்னோடய மாடியில் வந்து நிறைய நேரத்தில் வந்து கலைஞ்சு கிடக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து காய்கள்லாம் மிஸ் ஆகுதுன்னு பார்த்தா இதுக்கு காரணம் இந்த குரங்கு தான். ஸோ இந்த குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், சுண்டக்காய் செடியை வந்து எப்படி வந்து பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். சுண்டக்கான்னு மட்டும் இல்லை, தக்காளி, காக்காலாம் அந்த சைடு பறந்துட்டு இருக்கு. ஸோ பாருங்கள், சாப்பாடு கிடைக்குதுன்னு ஒன்று இந்த குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது நிறைய நாள் காட்டணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் தைரியமாக வந்து மாடியில் இது பண்ணுறேன். என்னை வந்து எதுவும் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி 2-3 குரங்கு இருக்குது. பின்னதுலேருந்து இந்த ஒரு குரங்கு வந்து என்னை தாக்காதுன்னு நம்புகிறேன். ஸோ இப்போ போயிடுச்சு அந்த குரங்கு. ஸோ நிறைய காக்காக்கள் வந்து கத்துறதுனால ஸோ இது உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. அண்டு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் குரங்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சைடு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி குரங்கு பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா எதுவும் பண்ண முடியாதுங்க. சுற்றி வேலி தான் நீங்கள் வைக்கணும். இல்லைன்னா இயற்கை சார்ந்து நம்ம விட்டுட்டு போயிடலாம். ஸோ குரங்கு மற்ற ஜீவராசிகள்லாம் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறது கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம விட்டுட்டு போயிடலாம். அதுதான் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா முடிஞ்சால் சுற்றி வந்து வேலி மாதிரி கட்டி வைங்க, ஃபென்ஸ் மாதிரி. அப்போ இந்த வந்து ப்ராப்ளம்லாம் நீங்கள் இது வந்து தவிர்க்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.